Hi friends, welcome to my channel. இப்போ தான் ரெண்டு நாள் முன்னாடி தான் நம்ம டிசம்பர் ஒன்லேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நமக்கு annual planner வந்துடும், ஃபஸ்ட் வீக்கே கூட வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். பார்த்தா டிசம்பர் த்ரீயே நமக்கு இப்போ கார்த்திகை கார்த்திகை தீபம் அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ என்ன எக்ஸாம் வருதுனாலும் நமக்கு தேவை வந்து so group one, group two, two A, அதுக்கப்புறம் ஃபோர் தான். இதுக்கு தான் நம்ம மேக்ஸிமம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, ஸோ அது எல்லாரும் எல்லாத்தையுமே மறந்துடுங்க. ஸோ ப்ரிப்பேர் பண்ணீங்க, பண்ணலை, இல்லை பாதியில் வந்து ஃபீல்ட் அவுட் ஆயிட்டீங்க, இல்லை எக்ஸாம் எழுதி உங்களுக்கு கிடைக்கல, ஸோ அது என்ன ரீசனாக வேணால் கூட இருக்கட்டும். ஸோ இன்னையிலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம டிசம்பர் ஒன் அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ திரும்ப ரெண்டாம் தேதிக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா annual planner வந்துருச்சு. ஸோ நம்ம கரெக்டாக தான் போகிறோம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இது இதே வி இதே பேப்பரில் தான் எழுதி காமிச்சிருப்பேன். ஸோ நம்ம வந்து ஜிகே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னோம். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஒன் தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டாக வருது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் டேட்டை நம்ம விட்டுருவோமே, ஸோ அது நம்ம கணக்கு கிடையாது. ஸோ எக்ஸாம் டேட்டை மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ செப்டம்பரில் ஒரு எக்ஸாம், அக்டோபரில் ஒரு எக்ஸாம். ஸோ வந்து இது குரூப் ஒன், இது குரூப் டூ. ஸோ இது ரெண்டுத்துக்குமே நம்ம மேக்ஸிமம் வந்துட்டு ஜிகேவை கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு டுவெல்த்து மந்த் டிசம்பரில் வர குரூப் ஃபோருக்கு வந்துட்டு நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். அதுவும் இல்லாமல் இதில் கவர் பண்ணும்போது இதில் நிறைய எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம மெயின்ஸ்க்கும் வந்து எய்ம் பண்ணலாம். ஏன்னா நம்ம குரூப் ஃபோர் மட்டுமே நம்மளோட எய்மாக வச்சிருக்க கூடாது. நம்மளோட எய்ம் எப்பயுமே ஹையாக தான் இருக்கணும். ஸோ எப்பயுமே நம்ம குரூப் ஒன்க்கு எய்ம் வச்சா தான் ஸோ நமக்கு குரூப் ஃபோர் கிடைக்கவே வாய்ப்பு இருக்குது. ஸோ குரூப் ஒன் ப்ரிலிம்ஸை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஸோ ஜிகே தான் நமக்கு முக்கியம். இப்போதைக்கு நீங்கள் தமிழில் டோட்டலாக மறந்துருங்க. தமிழ்ங்கிறதே இப்போ தேவையே இல்லை. ஒரு அஞ்சு மாதம் போகட்டும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு ஜிகே படிக்கும்போது ஒரு சில டைம் போர் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் நீங்கள் தமிழ் எடுத்து வச்சு படிங்க. ஸோ நம்ம சொன்ன மாதிரி போன வீடியோலேயே நம்ம ஜிகேலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யூனிட் த்ரீலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். நோட்ஸ் வைஸாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஒரு நோட்ஸுமே நம்ம எழுதி ஒரு பத்து பாயிண்ட் கிட்ட நம்ம எலாபரேட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை பாருங்கள், பார்த்து நோட்ஸ் எடுத்து வைங்க. நமக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு பத்து பத்து பாயிண்ட்டாக நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சா கூட நம்மளால் கண்டிப்பாக முடிக்க முடியும். ஸோ இது வரைக்கும் நம்ம பண்ண தப்பை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதை விட்டால் நமக்கு வேற வாய்ப்பு கம்மி தான். ஏன் இவ்வளோ நாள் தள்ளி போகுது அப்படின்னா அதில் ஒரு நல்ல விஷயம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இவ்வளோ நாள் நான் வேற யார்கிட்டயோ போய் ஆர்டர் காப்பி வாங்குறதுக்கு நான் வந்து விஜய் சார், நம்ம தளபதி விஜய் சார் கையில் போய் ஆர்டர் காப்பி வாங்குறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி படிங்க.
ஸோ உங்கள் வாழ்க்கைக்காக படிங்க. நம்ம கண்டிப்பாக இதில் வெற்றி பெறுவோம். ஏன்னா நமக்கு குரூப் ஃபோர் லாஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ நமக்கு கிட்டத்தட்ட இப்போது டிசம்பரில் ஒரு மந்த்து, அதில் ஒரு பதினோரு மாதம், பன்னெண்டு மாதம் முழுக்க இருக்குது. அது இல்லாமல் இருபதாம் தேதி தான். ஸோ அதில் ஒரு பத்து பத்தொம்போது நாள் இருக்குது. கிட்டத்தட்ட பதிமூணு மாதம்னே நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ சூப்பரான டைம் இருக்குது. ஸோ இதுக்கு ரெண்டுத்துக்குமே நம்ம ஃபஸ்ட்டு இது வரைக்கும் நம்ம ஜிகே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் படிக்க ஆரம்பித்தா கூட ஸோ குரூப் ஃபோருக்கு நமக்கு யூஸ் ஆகும். ஸோ விட்டுறாதீங்க ப்ளீஸ். எல்லாரும் வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோஸ் போடுறேன், நீங்களும் பார்த்து படிங்க. பாய்.